வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு அஞ்சரை சென்ட் இடம் காட்ட போகிறேங்க. கரெக்டாக இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி ஒரு ரோட்லைங்க. கரெக்டாக பல்லடத்துக்கு ஒரு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த கட் ரோடு கட் ஆகுங்க. இந்த கொங்கு மகால்னு சொல்லுவாங்க. கொங்கு மகால் ஒட்டி இந்த ரோடு லெஃப்ட் சைடில் கட் ஆகுங்க. இந்த ரோடு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் அருணோதயா சினிமாஸ் போகிற ரோடுங்க. அருணோதயா மால்னு சொல்லி புதுசாக இருக்குங்க. அங்கே போகிற ரோடு இது. நம்ம இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த சைட் வந்துடும் உங்களுக்கு. இந்த கட் ரோட்டில் அந்த மெயின் திருச்சி ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த கட் ரோட்லேருந்து நாலாவது சைட்டை பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடத்து மேலே நாற்பதுக்கு அறுபதுன்னு சொல்லி ஒரு அஞ்சரை சென்ட் சவு சைட்டு உங்களுக்கு காட்ட போகிறேங்க. முப்பது அடி தடங்க. தார் ரோட்லேருந்து நாலாவது சைட்டுங்க. இந்த தார் ரோடு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடாக இருக்குங்க. ஆனால் வேலை நடந்துட்டு இருக்குங்க. டபுள் ரோடு போட போகிறாங்க. கண்டிப்பாக இந்த சைட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற சைட்டுங்க. இந்த ரோடு வேலைலாம் முடிஞ்சுன்னா வேலை கண்டிப்பாக நூறு சதவீதம்.